ஏன் எனக்கு தெரிய ஸ்டாலின் தமிழர் தானே, கலைஞர்.
நான் சொல்லலைன்னா முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சட்டமன்றத்தில் சொன்னது. Seeman பத்தின போனை வாங்கி ஆடியோ ரிலீஸ் பண்ணலாமா?
அது
அதையும் பிஜேபியில இருந்து முன்னாள் பிஜேபியில இருக்க ஒருத்தர் போனை கொடுத்து பண்ண சொல்லலாமா? தப்பு, தவறு தானே.
வருண்குமார் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர்கிட்ட போய் நான் சட்டையை கலத்திட்டு வரேன், நீயும் சண்டைக்கு வாண்டாக்கி ஒரு அரசியல்வாதி பேசக்கூடியதா இது? ஒரு வார்டு மெம்பராக கூட இன்னும் ஆக முடியாத ஒரு Seeman. நல்ல பேச்சாளர், நல்ல ஒரு திறமை மிக்க ஆள். இருந்தாலும் ஒரு தமிழ் சமுதாயத்துக்கு முக்கியமான ஒரு பங்கு வகிச்ச வகிக்கிற வகிக்கக்கூடிய ஆள். இருந்தாலும் அவருடைய நடைமுறைகள் செய்முறைகள் வந்து மிக மோசமாக போயிடுச்சு. எப்படின்னாக்கி ஒரு வார்டு மெம்பராக கூட இன்னும் ஆக முடியாத ஒரு Seeman, தலைவர் Seeman அவர்கள். கிட்டத்தட்ட அவர் ஒரு மிக அவருக்கு என்ன அரசியல் தெரியுமோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பேச்சாளர், மிகப்பெரிய ஒரு வைக்க மாதிரி ஒரு பேச்சாளர். இருந்தாலும் ஒரு தரங்கட்ட பேச்சு. இப்போ தளபதி அவர்களை வா பொண்ணு பேசுறது, இவன் யார் அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான பேச்சு அடிப்படை சமுதாயத்துக்கு வந்துடக்கூடாது.
இதுக்கு நீங்க இப்படி கேட்கறேன், நாம் தமிழர் கட்சி பிரிவினை இயக்கமா இல்லையா?
பிரிவினைவாதம்னா பிரிவு பிரிவினைவாதம் தானே. பிரிவினைவாதம் தமிழ்நாடு தனியாக வேணும், தமிழ் திராவிட கழகம் வேண்டாம், எங்களுக்கு தனியாக வேணும் அப்படிங்கிறது. அப்போ அதுலேயே போய் பேச்சிலே அடிப்படுது இல்லை.
இப்போ தமிழ்நாடு எப்படி பிரிச்சாங்க? தமிழர்களுக்கானது தமிழ்நாடு, தெலுங்கர்களுக்கானது ஆந்திரா, கேரளா மலையாளிகள்.
ஆமாம் ஆமாம். அப்போ இதெல்லாம் பார்க்க போனாக்கி ஒவ்வொரு மாநிலத்தையும் தனியாக இருந்தாக்கி இன்னைக்கு மோடி ஒரு மிகப்பெரிய பாதுகாவலராக இருக்கார்ல.
இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ கேரளால யார் ஆள்றா?
காங்கிரஸ் மலையாளி.
மலையாளி. கரெக்டா?
ஆமாம்.
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் தமிழர் தமிழர் தானே ஆழ்ந்துகிட்டு இருக்காரு ஸ்டாலின்.
ஸ்டாலின் தமிழர் இல்லைங்க. அவரே கலைஞர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஸ்டேஜில் ஓப்பனா நீ தெலுங்கர் தானேன்னு ஓப்பனா எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு.
அது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரியாதுன்னு அவரு.
தரவு இருக்கு. இல்ல தரவு இருக்கு. அப்படின்னும் போது அவர் தமிழர் இல்லை, மலையாளி.
அப்படி பார்த்தாக்கி எங்கள் சமுதாயம் நாடார் சமுதாயம் கேரளாவில் இருந்து தான் வந்துச்சு. அப்போ நான்
இல்ல, எம்ஜிஆர் வந்து மலையாளி தான். எம்ஜிஆர் மலையாளி உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் சொல்றதுக்கே வரோம், நம்ம ஸ்டா தளபதி அவர்கள் வந்து தமிழர் இல்லைங்கிறீங்க, ஒத்துக்கிட்ட. அப்போ நாங்கள் எங்கள் நாடார் சமுதாயம் எங்கேருந்து வந்துச்சு?
ஏன்னா நாடா சமுதாயன்றது தமிழ் சாதி நாங்க தமிழ் சாதி.
கிடையாது.
இது நீங்க இல்ல எல்லாம் ப்ரூவ் பண்ண கிடையாது. தமிழ் சாதி தான்.
ஃபஸ்ட்டு வந்து கேரளாவில் இருந்து அடிப்படை முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கேருந்து வந்தது தான்.
ஏன்னா தமிழ் பேசுற தமிழ் தமிழ் இருக்கிறவங்க கேரளால வந்து நாடார்.
சரி, நாடார்ஸு, சரி நாடார்ஸு தமிழ் ஒத்துக்கலாம் நீங்கள் சொல்கிறது. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம் நாங்கள்லாம்?
இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா, தமிழர்கள்னு பிரிச்சாச்சு, தமிழர்கள் தானே ஆளணும், ஏன் தமிழர் ஆளல?
ஆமாம். ஏன் எனக்கு தெரிய ஸ்டாலின் தமிழர் தானே, கலைஞர்.
நான் சொல்லலைன்னா முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சட்டமன்றத்தில் சொன்னது, நீங்க தெலுங்கர் தானே சொன்னது.
அது எனக்கு அது எனக்குலாம் தெரியாது.
தெரியல இல்லைன்னா அவரு அவருக்கு தலைவர் சொல்றாருன்னா அது பொய்யா இருக்காது. ஆனா அவர் சொன்னது நீ மலையாளின்னு அவருக்கு மாத்தி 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 சாடிக்கிறாங்க.
நான் எம்ஜிஆரே பார்த்தது கிடையாது, நமக்கு அதை பற்றி பேச.
அப்படின்னும் போது அவர் தமிழர் இல்லைன்றது ப்ரூவ் ஆகுது.
அதான் சொல்கிறேன், நான் எம்ஜிஆரே பார்த்தது கிடையாது, அவங்கள பற்றி பேசுறதுக்குலாம் நமக்கு தகுதி கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி பிரிவினை இயக்கம் இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க அது ஆமா என்ன சொல்றது, எஸ்பி வருண்குமார் போன்றவர்கள்லாம் ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து நாம் தமிழர் கட்சியில தலையிடக்கூடாதுன்னு
வருண்குமார் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர்கிட்ட போய் நான் சட்டையை கலத்திட்டு வரேன், நீயும் சண்டைக்கு வானாக்கி ஒரு அரசியல்வாதி பேசக்கூடியதா இது?
இல்ல, அவரு அப்படிதானே கேட்கிறாரு. அவருக்கு அவர் பிரிவினை இயக்கம்னு சொல்லலாமா?
ஒரு அதாவது அவங்களுடைய ஃபேமிலியை ஃபுல்லாக பேச சொல்ல அவங்க கேட்குறாங்க. அவங்க ஒய்ஃபையும் இவரையும்
ஆடியோ ரிலீஸ் பண்றது எஸ்பி வருண்குமார். Seeman பத்தின போனை வாங்கி ஆடியோ ரிலீஸ் பண்ணலாமா?
அது
அதையும் பிஜேபியில முன்னாள் பிஜேபியில இருக்க ஒருத்தர் போனை கொடுத்து பண்ண சொல்லலாமா? தப்பு தவறு தானே?
அதாவது Seeman வந்து ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு பேச்சாளர், ஒரு போராளி, ஒத்துக்கிடலாம். ஆனால் இருந்தாலும் அவருடைய நடவடிக்கை வந்து அதாவது ஒரு வயசு வித்தியாசம் தெரியாமல் பேசுறாங்க.
யார் பேச
இப்போ தளபதியை பேசலையா, ரஜினியை ஒரு நேரம் பேசினாரு, அவர்கிட்ட போய் நிற்காரு கையை கட்டிக்கிட்டு. எதுக்கு? அப்போ சரி எல்லாமே வேண்டாம். இவங்க ஒரு தொழிலே, இப்போ நான் ஒரு டீ கடைக்கு வேலைக்கு போனாதான் எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், அதில் தான் என்னுடைய செலவு மற்ற இதெல்லாம் பார்க்கணும். இவங்களுக்கு எப்படி ஐம்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா வீட்டு வாடகையும்.
இதே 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 நாம் தமிழர் கட்சி Seeman கலைஞர் கேட்கிறாரு, எழுத்தாளர் தான் அவரு.
ஆமாம்,
எப்படி திமுக ஆபீஸ் வந்துச்சு?
திமுக ஆஃபீஸ்னா அன்னைக்கு ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சது.
ஏன்னா நடிகருக்கு எவ்வளவு நடிகர் எங்க தேனாம்பேட்டை ஆபீஸ் என்ன சொல்றீங்க? எத்தனை வீடு இருக்கு அவருக்கு?
ஐயா இந்தாருங்க, பார்க்க போனாக்கி
கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்துல இருந்து வீடு வாங்க முடியுமா? எழு நான் அந்த காலத்துல எழுத்தாளர் சொல்றேன், வாலி இருக்கார்ல, வாலிக்கு நான் தேனாம்பேட்டில் அவ்வளவு பெரிய ஆபீஸா இருக்கு
வாலிக்கு கிடையாது, பட்டுக்கோட்டைக்கு கிடையாது, பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டைக்கு கிடையாது.
கிடையாது. அவரும் எழுத்தாளர் தான். கருணாநிதி கருணாநிதி கூட எழுத்தாளர் தான் எழுத்துவாங்க, யாரும் கிடையாது. கலைஞர் மட்டும் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? அது அவங்க பர்சனல். அவங்களுக்கு நிதி வருது, திரள் நிதி, பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்தணும்னு சொல்றாங்க. திமுகவும் ஒரு காலத்துல திரள் நிதி பண்ணி தான் கட்சி வளர்த்தாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆமா, தலை த
ஸோ அதனால அந்த கண்டென்ட் வேணாம். நான் கேட்கறது என்னன்னா இதுக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க, பம்புல இதுலையும் மாட்டி விட்டுறாங்க.
ரொம்ப நார்மலா தான் கேட்கறேன்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் இப்ப Seeman அவர்களை அது உங்களுக்கு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி பிரிவினை இயக்கமா இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் போறாரு, தெலுங்குகளுக்காகவும் தெலுங்குகளுக்கும்
அதாவது என்னைக்கு என்னைக்கு வந்து தன் பயம் வந்துருச்சோ விஜய் கட்சி தொடங்குனதுனால, ஒரு
அவர் பயம் கிடையாது. நீங்க நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் எதிர்த்து ஒரு வார்த்தை விஜய் பேசியிருக்காரா? எதிர்த்து ஸ்டாலின்
அவர் பேசக்கூடிய தகுதியில அவர் இல்லையே, அவரே வர முடியும்.
ஏன்னா ஏன் பேச மாட்டாருன்னா விஜயோட ஃபேன்ஸோட ஓட்டு போயிடும், கரெக்டா? ஆனா Seeman உக்கு அந்த பயமே இல்லை. அதனாலதான் விஜய் எதிர்த்து திட்டுறாரு.
சரி, அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா Seeman
நினைக்கல. எடப்பாடி பழனிசாமி பேசினாரா? திருமாவளவன் பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி பேசினாரா? ஸ்டாலின் பேசினாரா?
அதாவது Seeman வந்து எதுக்காக பேசுறாருன்னா, நம்ம ஓட்டு வந்து பிரியுது. இப்ப எனக்கு
பிரியுதுன்னாப்பா என்ன நான் பேசணும்? விஜய் என் தம்பி, விஜய் என் தம்பி, என் கடைசி வரைக்கும் என் கூட தான் இருக்கணும், அவன் பண்றது எல்லாமே சரின்னு நான் சொல்லியிருக்கணும். அப்பதான் அவரோட ஓட்டு அவர்கிட்டே இருக்கும், விஜயோட ரசிகர்கள் ஓட்டு அவர்கிட்டே இருக்கும். நியாயம் தான் நான் கேட்கறேன்.
அதாவது ஃபர்ஸ்ட் அவரு கட்சியில உள்ளவங்களை சரியான முறையில களை எடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு லேடிஸுக்கு ஒரு ஜென்ஸ் பன்னெண்டு லேடிஸை இறக்குறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதிக்கு பாதி இறக்குறாரு.
பாதி பாதி எனக்கு
இது எதுக்கு?
சம உரிமை கொடுக்குறாருன்னா இந்தியாவில ஒரு கட்சி காட்டுங்க, இந்தியாலே ஒரு கட்சி காட்டுங்க.
சம உரிமை கிடையாது, அது வந்து தவறான ஒரு முடிவு, தவறான ஒரு செயல்.
என்ன தவறு? என்ன தவறு? ஏன்னா எல்லாரும் பிறக்கிறோம், எல்லாரும் சமம் தானே, பெண்ணும் ஆணும் சமம் தானே.
அதாவது ஆனா சமம் தானே, எந்த இடத்துல யாரை வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணும்.
அப்படிலாம் யாருக்கும் யாருக்கும் கிடையாதுல்ல.
அப்படி நான் நீங்க கேட்கறதுக்கு அந்த மாதிரி இல்லை.
இல்லை, ஏன்னா நான் கேட்கறேன்னா ஒரு பெண்ணும் ஆணும் எந்த இடத்துல பழைய காலத்துல அதெல்லாம் இருந்திருக்கும்.
அதாவது பெண்ணு ஆணு எந்த
ஆனா இந்த காலத்துல எல்லாரும் எல்லாரும் பண்றாங்க.
ஐயோ என் வாய் கிளறாங்க, நான் பக்கா திமுக காரன் இருந்தாலும் சொல்றேன். அதாவது ஒரு இடத்துக்கு இப்போ திமுகவில் எத்தனை பெண்கள் இருக்காங்க,
ரெண்டே ரெண்டு எம்பி இல்ல, ரெண்டே ரெண்டு பெண்கள்.
எதுக்காக கொடுத்துருக்காங்க?
ஏன் நீங்க
அந்த ரெண்டு லேடிஸை வச்சுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. லேடிஸ்கள்னாலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருவாங்க. அப்போ அதுக்கு ஜென்ஸுக்கு ஒதுக்குனது தான் அந்த குறிப்பிட்ட ஒரு,
ஒரு வேளை திமுக கனிமொழி தலைவரா வந்தா கட்சி ஏத்துக்க மாட்டீங்கன்றீங்க.
அது நான் சொல்லக்கூடாது, நீங்க வேற.
இல்ல, நான் அவரோட வந்தா ஏத்துக்க மாட்டீங்க. பெண்கள் தான், பெண்கள் ஒழுங்கா பண்ணணும் நடத்த மாட்டாங்க.
அது தளபதி உதயநிதி இருக்கிற வரைக்கும் ஏற்றுக்கிடுவோம்.
ஏன்னா இப்போ வந்து உதயநிதி பண்ணாதீங்க, நியாயமான அவருக்கு என்ன அரசியல் பண்ணீங்க? ஸ்டாலின் அவர்கள் சொல்றேன், அவர் உண்மையாவே நான் மதிக்கிறேன்.
சரி சரி, உதயநிதி கிட்ட என்ன திறமை இல்லைன்னு நீங்க சொல்லுங்க.
அவர் அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் எத்தனை வருஷம் அரசியல் இருக்காரு? அவரு ஏழாம் அறிவு படம் படம் எடுத்தார் ஒரு படம்.
அரசியலை விடுங்க, படி படி
அந்த படத்துல இந்த இது இருக்குல்ல, அது பேர் என்ன, சாதி ரீதியான இது விஷயங்களுக்கு எதிராக இருந்தது இந்த படம். அந்த படத்துக்கு வந்து அவரு சரின்னு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னென்ன சென்ஸ் இருக்கு? ரெண்டு வருஷத்துல என்னென்ன அரசியல் கற்று வச்சிருக்காரு? துணை முதலமைச்சராக என்னென்ன தகுதி இருக்கு?
அதாவது எல்லாருமே
கனிமொழிக்கு இல்லாத தகுதி, இங்க எச் ராஜாக்கு ஆர் ராஜாக்கு இல்லாத சரி ஆர் ராஜாக்கு இல்லாத தகுதி, துரைமுருகனுக்கு இல்லாத தகுதி, கே என் நேருக்கு இல்லாத தகுதி, என்ன தகுதி ஸ்டாலினுக்கு இருக்கு?
கனிமொழி அம்மாவே இதுல இருக்காதீங்க.
மா சுப்பிரமணியனுக்கு இல்லாத தகுதி, இத்தனை தகுதிகள் சொல்றேன். ஒரு தகுதி கூட இல்லாத உதயநிதி ஸ்டாலின்.
நீங்க கேட்கறது பார்த்தாக்கி ஈகோ பிரச்சனையில கேட்கீங்க.
ஈகோ பிரச்சனை கேட்கல, குடும்ப அரசியல்ன்றதுனால தான் அவர் வந்திருக்காரு.
ம் குடும்ப அரசியல் கிடையாது. அப்போ ஐயா ராமதாஸ் ஐயா கொடுத்துருக்க கூடாது. அவர் ஒரு ஒரு காலத்துல என்ன சொன்னாரு, என்ன என் பையனுக்கு ஏதாவது உதவி கேட்டாக்கி அது சிதம்பரம் கொடுத்துருக்க கூடாது, அப்புறம் நேரு கொடுத்துருக்க கூடாது அவர் பையனுக்கு.
குடும்ப அரசியல் தான், குடும்ப குடும்ப அரசியல் தான் அது. குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் தான், குடும்ப அரசியல் தான். நானும் அதான் சொல்றேன்.
அப்புறம் எல்லாமே குடும்ப அரசியல் தானே, காங்கிரஸ்ல இருந்து எல்லாமே தோற்றுவிக்கல.
தகுதி வேணும்ல. ஸ்டாலின் ஸ்டாலின் எவ்வளவு வருஷமா இளைஞர் இருப்பார்.
இங்க இருங்க, ஒரே ஒரு ஒரே உங்க கேள்விக்கு ஒரே வார்த்தை. இப்ப நான் மளிகை கடை வச்சிருக்கேன், சரிங்களா? என் பையன் படிக்கணும்னு ஆசைப்படணும், படிக்க மூணு பேருமே இன்ஜினியர். அப்போ அடுத்த ஜென்ரேஷன் அவன் இன்ஜினியருக்கு தான் போவான். அதுக்காக ஏன் டீ கடைக்கு வர போறது? இதுதான் நடக்கும்.
ஸோ அதனால நீங்க அப்படியே பண்ணுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா Seeman வந்து அப்படி பண்ண மாட்டார்ல, கட்சியில் அவன் பையனும் சேர்க்க மாட்டாரு.
ஐயா, சொகுசு வாழ்க்கைக்கு என்னைக்கு ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு.
எல்லாரும் சொகசா தானே வாழ்றாங்க அரசியல் தலைவர்கள். Seeman மட்டும் Seeman மட்டும்
இந்த மாதிரி ஒரு, அதாவது Seeman வந்து ஒரு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நல்ல மனிதர், நல்ல பேச்சாளர், ஒரு மிகப்பெரிய போராளி, நல்ல ஒரு வைராக்கியம் பேசுறது. எப்போ சொல்றது தெரியுமா, அவர் கட்சி ஆரம்பிக்க சொல்ல. அதுக்கப்புறம் அவர் நாலு இடத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரிட்ட போய் என்னைக்கு அவர் சட்டையை கலத்தி போட்டாரு அன்னைக்கே வெறுத்து போச்சு.
அவர் மட்டும் ஆடி ரிலீஸ் பண்ணாப்புல. அப்போ அவரு ஒரு கைதி வராங்க,
சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்களா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை எதிர்த்து பேசலாமா? நம்ம நின்று ஒரு போலீஸ்காரர்கிட்ட பேசணும், அது எவ்வளவு பெரிய அவர் படிச்சு அவர் சொல்றாருல, நான் முறையா படிச்சு நான் வந்திருக்கேன், மிகப்பெரிய ஒரு அறிவாளி, இளமை.
எதிர்த்து பேசக்கூடாதுன்னு அவர் அது மாதிரி நடந்து இப்ப நீங்க கரெக்டு தானே? நீங்க இப்ப நான் என் போனை உங்ககிட்ட கொடுக்குறேன், நான் உங்களை நம்பி கொடுக்குறேன் உங்க போனை. நீங்க வந்து என்ன போன் வாங்குறீங்க, என் போன்ல இருக்கிற எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டீங்க பப்ளிக்ல. அது என்னன்னு அர்த்தம்? அது என்ன? அது போலீஸ் பண்ற வேலையா?
பப்ளிக்னா இவங்க அந்த அளவுக்கு நான் அதாவது நான் நான் ஒரு சேட்டை பண்ணாக்கி பப்ளிக் நீங்க, நான் ஒரு
அது போலீஸ் பண்ற வேலையா? ஆனா என் கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை, என் குடும்ப பிரச்சனை நீங்க என்ன வெளியிட வெளியிடணும்
என்ன கட்சிங்கிறது என்னது, பத்து பேர் ஆரம்பிக்கிறது தானே கட்சி.
அதானே? அது அவங்க பாத்துப்பாங்க.
அப்ப பத்து பேர் இருக்கிறதுல காவல் காவல்துறையை எதுக்கு வருது?
காவல்துறை எதுக்கு வருதுன்னா, சாட்டை திரும்ப ஒரு தப்பு பண்ணிட்டாரு, சாட்டை திருமுருகன் ஒரு தப்பு பண்ணாருன்னா அந்த தப்புக்கு அவர் தண்டனை கொடுக்கணும், கரெக்டா?
எதுக்கு வருதுன்னா கட்சி கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள சொல்லு.
அதுக்கு தான் அரெஸ்ட் பண்றீங்க.
ஆமா ஆமா,
அவர் போன எதுக்கு எடுத்து ஆடியோ ரிலீஸ்?
நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல இருபத்தி ஏழு பேர் துப்பாக்கி சூடுல நடந்தாங்கல்ல.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி அவங்களை அவங்களுக்கு என்ன கைது பண்ணிட்டாங்களா?
ஆ
சுத்தவங்க கைது பண்ணிட்டாங்களா? ஸ்டாலின் அரசு வந்து நாலு வருஷம் ஆச்சு.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பேரை சுட்டு கொண்டாங்களே.
நான் கேட்குற கேள்வி என்ன,
இருங்க, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரி மேல டச் பண்றாங்களோ அது மிகப்பெரிய துரோகம்.
காவல்துறை அதிகாரி நாங்க சம்பளம் எங்க காசு சம்பளம் வாங்குறோம், எங்களை அடிப்பாரு அவரு, எங்களை சுடுவாரு, நாங்க கொடுக்குற காசு நாங்க கொடுக்குற காசுனா நான் அவங்க மேல மரியாதைலாம் இருக்குன்னா அதுக்காக அவங்களுக்கு அடிமையெல்லாம் போக முடியாது.
அப்படி சொல்லாதீங்க சார். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா நம்ம த ரோட்ல நடமாட முடியாது. ம்,
அவங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. எங்களுக்கு எது எங்களுக்கு எங்க சம்பளத்துல அவர் வாங்குறாரு, எங்களுக்கு பாதுகாக்க தான் செய்யணும்.
அது எங்க சம்பளம்னாக்கி எங்களுடைய வரி பணத்துல அவங்க கொடுக்காங்க. அவங்க படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்.
நான் அதுக்கு அதுக்குதான் சம்பளம் வாங்குறாங்க.
என்ன சம்பளம் வந்து, அதாவது ரோட்ல நாய் கூட சாப்பாடு பண்ணு.
இப்போ நீங்க உங்க உங்களை வந்து உங்க போன் இப்போ நீங்க உங்க நீங்க போறீங்க, உங்களை அரெஸ்ட் பண்றாங்க, ஒரு விஷயத்தை அரெஸ்ட் பண்றாங்க, உங்களோட போன எல்லாத்தையும் வெளியிட்டா பரவாயில்ல உங்களுக்கு.
சரி, யாரையும் சட்ட ரீதியா பண்றாரு.
சட்ட ரீதியா பண்ணல, நான் அதான் கேள்வி.
சட்ட ரீதியா அருண்குமார் சார் நல்லது பண்ணார்.
பண்ணல, வருண்குமார் பண்ணல.
இல்லை சார், நான் அழுத்தி சொல்லுவேன், என்னைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி முன்னாடி பட்டணம் இழுத்து கலட்டி போட்டு,
இல்லைண்ணே, நீங்க நான் கேட்குற கேள்வி புரிஞ்சுக்க மாட்டேன்.
சரி நீங்க இவ்வளவு சொல்றீங்களா, பசும்பொன் ஐயா நினைவு தினத்துக்கு மலர்ல Seeman ஐயா எதுக்காக பேச விடாம ஓடினாரு?
எங்க பேச விடாம நீங்க வீடியோ கட்டுமா? வீடியோ கட்டுமா? நாம் தமிழ் கட்சியில அவரு பசுமண்ணுக்கு போய் வீடியோ எடுத்து அவர் பிரஸ் மீட்டை கொடுத்து வீடியோ காமிச்சிட்டா என்ன சொல்றீங்க?
காட்டுங்க காட்டுங்க. மீடியாவை பார்த்த உடனே ஓடிட்டார்.
இப்ப காட்டவானே? இப்போ உங்களுக்கு
ஆனா அவர் ஒரு நல்ல மனிதர்னு சொல்லிட்டார், நல்ல மனிதர், நல்ல பேச்சாளர்.
எனக்கு ஒரே கேள்வி, உங்க போன்ல ரிலீஸ் பண்ணா ஓகே உங்களுக்கு பிரச்சனை இல்லை, போலீஸ் தானே பண்ணட்டுமே,
ஆ சரி பண்ணிக்கிடுங்க.
அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு என்ன பிரச்சனை? நான் டெய்லி டீ கடையில் வேலை பார்க்குறவங்கள,
இப்போ நீங்க உங்களுக்கு டீ கடையில் வேலை பார்க்குறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாவம் இல்லை, கட்சி அவ்வளோ பெரிய கட்சி கட்சி நடத்துறதுனா சாதாரண விஷயமா?
எனக்கு பிரச்சனை கட்சி கிடையாதுன்னா, அதாவது அவங்க வாழ்க்கையை சொகுசு பண்றாங்க.
யாரு
சீமானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி.
இப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ண சரின்றீங்க, திமுக காரர் நீங்க சரின்றீங்க.
ஆமா, தப்புன்னா தப்பு தான்.
அப்பனா சரி, அப்பனா.
அருண்குமார்.